பன்னிரண்டு வருடங்களுக்கு முன்பே ஜல்லிக்கட்டின் பெருமைகளை பறைசாற்றிய தமிழன் உலகநாயகன் Kamal Haasan இன் கவிதை. கருத்து கிறுக்கல் உன் கண்களுக்கு எப்படி தென்படுகின்றதோ அப்படியே எடுத்துக்கொள். மஞ்சு விரட்டு முதல் கிறிஸ்மஸ் வரை. மஞ்சு விரட்டுதல் குற்றம் என்று மிருகநேசர் எம்மை மிரட்டியதாலும் என்னை ஊட்டி வளர்த்த ஏர்பூட்டி உழுதவன் பட்டினியாலே மாயாதிருக்கவும் கோவை வழி நான் கேரளா சென்றேன். ஜூலை மாலையிலே லாரியில் பயணம். நான்கு தலைகளாய் ஆறு வரிசையில் நிற்பது மட்டுமே சாத்தியம். எனவே செத்து விழுவது என்பதே இல்லை. நின்றே செத்த சகோதரக் காளை உயிரியல் பூங்காவில் தீனியானது. தின்றே கொழுத்த என்னை பார்த்து கிறிஸ்மஸ் வரை இதை கொள்ளுண்டா என மலையாளத்தில் கசாயி சொன்னான். மற்ற காளையர்களுக்குச் சாவில் விடுதலை, எனக்கு மட்டும் ஆயுள் தண்டனை. இதற்கான அர்த்தமும் விளக்கமும் புரியாதவர்கள்தான் ஜல்லிக்கட்டை எதிர்த்து போராடுகின்றார்கள். தமிழ் புரியாதவர்கள்தான் ஜல்லிக்கட்டை எதிர்த்து போராடுகின்றார்கள். தமிழ் பாரம்பரியம் கொஞ்சம் கொஞ்சமாக செத்து கொண்டு வருகின்றது. இலங்கைக்கு கீழே இந்து சமுத்திரத்துள் மூழ்கியிருக்கும் தமிழ் இருநூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பாரம்பரியத்தை மீண்டும் கொண்டு வர முடியுமா? முடியாது. இருப்பினும் இப்பொழுது மிஞ்சியிருக்கும் எங்கள் பாரம்பரியத்தையாவது மீண்டு காப்பாற்றி எதிர்காலத்துக்கு அறிவுறுத்துங்கள். நாம் இந்த உலகின் ஆதிக்குடி என்று. தமிழை வளர்ப்போம், தமிழனாய் வளர்வோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக நீங்களும் தமிழை ஆதரிக்கின்றீர்கள், தமிழனாக வாழ்கின்றீர்கள் என்பதை பறைசாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.